பிஜேபிக்குள்ளார போனா புனிதராயிடுவாங்க யாரா இருந்தாலும். தவறு செய்யறவங்க கூட வந்து நல்லவங்களாயிருவாங்க. அப்ப அது தவறான ஒரு அணுகுமுறை இல்ல.
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து vivasayi chinnam இல்லை அப்படின்னா எந்த மாதிரி ஒரு சின்னம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிறைய பேர் வந்து செருப்பு சின்னம்லாம் கிடைக்கலாம்.
நான் யோசிச்சுட்டு இருந்தேன், செருப்பு இருந்தா எப்படி ப்ரமோட் பண்ணுறது? ஊடகவியலாளர்களே வந்து இல்ல நாம் தமிழர் ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ரியலைசேஷனுக்கு வந்தாச்சு.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இனியவள் ரஜினி மேம் இருக்காங்க, தமிழ் தேசியவாதி, முன்னாள் நாம் தமிழர் கட்சியில இருந்தவங்க. ஸோ மேம், முதல்ல உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது என்னன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இப்போ இந்த vivasayi chinnam வந்து இல்லைன்னு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து நீங்கள் ப்ளஸ்ஸாக பார்க்குறீங்களா? இப்போ வந்து இது ஒரு அநீதியாக தானே மற்றவங்க எல்லாருமே பேசுகிறாங்க, இது வந்து அநீதியாக பார்க்குறீங்களா? இதோட உங்களோட முதல் கட்ட கருத்து மேம்.
முதல் என்னுடைய இது வந்து இது அநீதி தான். ஏன்னா வந்து அது ஒரு ஒரு பிராண்டாவே கொண்டு போய் எல்லாரும் சேர்த்தாச்சு. எல்லாரும் அதுக்காக எவ்வளவு உழைச்சிருக்கோம். நான் கூட அந்த பேட்ச் எல்லாம் போட்டுட்டு சுத்தி இருக்கேன், ஷர்ட் போட்டு சுத்தி இருக்கேன், என்னுடைய குடும்பமா அந்த மாதிரி போயிருக்கு. அப்போ we have worked for it. அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ரொம்ப பெரும்பாடு பட்டிருக்காங்க, நிறைய மக்கள் அதுக்காக உழைச்சிருக்காங்க. அப்படிங்கிற போது இது ஒரு பெரிய அநீதி தான். அதுவும் வந்து அது மறுக்கப்படலை. அது என்ன பண்றாங்கன்னா தூக்கி இன்னொருத்தருக்கு கொடுக்குறாங்க. இந்த இன்னொருத்தருக்கு கொடுத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இங்க 40 தொகுதியிலையும் நிப்போம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ it is a very big, ஒரு பெரிய ஒரு உளவியல் பிரச்சனை தான் இது. வந்து It is a big அநீதி தான், ஒரு பெரிய அநீதி தான் இது.
ம்.
இதுல மறுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் இன்னும் நம்ம உஷாரா இருந்திருக்கலாம். சரி, கடந்துருச்சு.
ம்.
ஆனா அந்த கெட்டதுலயும் நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இப்போ இருக்கு. Because நிறைய விஷயங்கள் வந்து நம்மள சிந்திக்க தூண்டி இருக்கு. இந்த பர்டிகுலர் சம்பவம் வந்து நம்மள சிந்திக்க தூண்டி இருக்கு. பல விஷயங்கள் பரவல நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அதுல ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப அண்ணன் ஒரு கேள்வி கேட்டாரு இல்லையா, எனக்கு மயில் கொடுங்கன்னு கேட்டாரு. மயில் வந்து தேசிய பறவை, அதனால கொடுக்க முடியாதுன்ற போது அந்த இடத்துல வந்து அநீதியா, அதாவது சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயமா வந்து பாஜக தன்னுடைய அந்த லோட்டஸ், அந்த தாமரை சின்னத்தை வச்சிருக்கிறது வந்து கேள்விக்குட்படுத்துறாரு.
ம்.
அப்ப இது வந்து is a very positive move as a country.
ம்.
இன்னைக்கு நம்ம வந்து வெறும்னே நம்ம தமிழ்நாடு நம்ம இதை பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எல்லாருமே சட்டத்துக்கு எதிரில் வந்து ஆர் ஈக்குவல், சமமானவர்கள். அப்போ சமூக நீதியும் சமூக என்ன சொல்றது வாய்ப்புகளும், சம வாய்ப்புகளும் கொடுக்கப்படணும். அப்படி இருந்தாதான் இந்த அரசியல் அமைப்பு சட்டமே வந்து நம்ம எடுத்து அதை we have இன்டீரியரைஸ்டுன்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு, இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் வந்து செயல்பட்டு இருக்குங்கிற ஒரு ஒரு பார்வை, ஒரு ஒரு We are able to see that. அதை பார்க்க முடியுது. அப்போ it's a very good மூவ்ன்னு தான் நான் சொல்லுவேன். கெட்டதுலயும் நல்லது. சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்துருச்சுன்னா, ஐயோ என்னடா இது இப்படி நடந்துருச்சேன்னு யோசிக்கிறோம் இல்லையா? ஆனா அதுக்கு பின்னாடி வந்து there will be a very big strategic move அப்படிங்கிறத இதுல இருந்து நான் உணர்றேன். இப்போ 100 வருஷம் ஒரு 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 சின்னத்தை வச்சிருக்கிற கட்சியும் இருக்கு. ஒரு மாசமே ஆன, அதாவது என்ன சொல்றது, விவசாய சின்னத்தை இப்ப ஒருத்தர் வாங்கியிருக்காங்க இல்லையா, பிஏபிசி தானே, பிஏபி, அவங்களும் வந்து going.
ம், ம்.
ஆனா 10 வருட உழைப்பு அந்த பிஏபி வந்து அறுவடை பண்ண முயற்சி பண்ணுது. அதுவும் அநீதி.
ம்.
ஓகேவா? காரணம் என்னன்னா, யாருடைய உழைப்பையும் இவங்க வந்து எடுத்துக்கணும்னு முயற்சி பண்றாங்க. That is wrong. அதே மாதிரி பல வருடங்களா வாய்ப்பளிக்கப்பட்ட ஒரு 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 கட்சி வந்து அதே சின்னத்தோட பயணிக்கும் போது அவங்களுக்கான அந்த அட்வான்டேஜ், அந்த லீவரேஜ் மக்கள் கிட்ட வந்து ஒரு பார்வை வந்து பெருசா போகுது.
ஒரு ரீச் இருக்கும்ல மேம் இப்போ.
People know it.
ம்.
ரெஜிஸ்டர் ஆயிடும். பீப்புள் வந்து நோ it.
ம்.
ஓகே, இந்த சின்னம் இருக்கு, இதுதான் இவங்க தான் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இதையும் தாண்டி வந்து நம்ம அந்த தாமரை அந்த அந்த இஷ்யூ மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தையுமே, குழந்தையில இருந்து நம்ம வந்து நம்மளுடைய தேசிய பறவை, தேசிய
தேசிய பூனா என்ன தாமரைன்னு நமக்கு சொல்லியே வளர்த்துட்டாங்க.
ஆமா. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம உள்வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சின்னம் நீங்க வந்து எலெக்ஷனுக்காக கொடுக்கப்பட்ட சின்னம் வந்து கடைசியில என்னவாகுது அப்படின்னா ஒரு பிராண்டா மாறிடுது. பிராண்டா மாறும்போது இந்த இடத்துல ஒரு உணர்வு பூர்வமா இந்தியங்கிற உணர்வும் வந்து சேர்ந்து வர்ற மாதிரியான நம்மள வந்து அந்த அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம்.
அப்போ it is a very, நம்ம ஆக்சுவலா கண்ணு திறந்து பார்க்க வேண்டிய நேரம் இது. எவ்வளவு அநீதி நமக்கு நடந்துட்டு இருக்கு. சமநீதின்னு சொல்றதும் சம வாய்ப்புன்னு சொல்றதும் இந்திய எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபாலோ பண்ணலங்கிறது தெரிஞ்சு இதை உடைக்கிறதுக்கான ஒரு சூழலா நம்ம இதை உபயோகிச்சுக்கணும். இததான் வந்து I would
ma'am, எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. என்னன்னா வந்து சீமான் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவரு ஒரு 10 வருடங்களுக்கு மேல வந்து அரசியல்ல பயணிச்சுட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றத வந்து கணிக்க தவறிட்டாரா மேம்? கோர்ட்டுக்கெல்லாம் போய் முறையிட்டாலும் இல்ல இந்த மாதிரி வந்து சின்னம் முடக்கப்படலாம், நமக்கு வந்து சின்னம் இல்லாம போகலாம், வேற ஒரு சின்னத்துல இது பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றது.
அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. He wouldn't have expect. வேணும்ட்டே அதை செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னா, நான் அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன் இது. அதுக்காக ஒருத்தர் எப்பவுமே வேலை செஞ்சுட்டு இருந்தார், திரு ராவணன் அவர்கள். அவர் பொருளாளராகவும் இருந்தாரு. இந்த மாதிரி எல்லா வேலையும் எலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு அந்த ஆடிட் ஒர்க் எல்லாம் கொடுக்கணும் இல்லையா, ஃபாலோ பண்றதுக்கான ஒரு ஆளா அவர் இருந்திருக்காரு.
தேர்தல் பணிக்குழு மாதிரி.
ஆமா. அப்போ I think அவர் அப்போ நெருக்கத்துல இல்லைங்கிறதுனால, அதுதான் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, அங்க இருப்பவர்கள் வந்து பழைய பேர் நிறைய பேர் வெளியில வரக்கூடிய சூழல், வரவேண்டிய சூழல், இல்ல அனுப்பப்பட்ட சூழல் அப்படின்ற போது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகி நிக்குது. இதனாலதான் மறுபடியும் மறுபடியும்
இந்த மாதிரி நிறைய நிறைய நல்லவர்களை வந்து வெளியே நாம் தமிழர் கட்சி வெளியே வச்சுக்கிட்டு இப்ப வந்து நிறைய நிறைய சந்திக்குது அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
நல்லவர்கள் அப்படின்றது கிடையாது. பட் ஏதோ ஒரு விதத்துல வந்து பேசி தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தான் நினைக்கிறேன். எதுனாலும் பேசினா, உட்கார்ந்து பேசினா எதுவுமே சால்வ் ஆகும். ஏன்னா யாருமே வந்து எதிராளிகள் கிடையாது. நீங்க ஒண்ணு ரொம்ப நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா, வெகு சிலர் தவிர்த்து, ரொம்ப என்ன சொல்ற, விரல் விட்டு என்ற அளவு தவிர்த்து மத்தவங்க எல்லாருமே வெளியில போனவங்க யாருமே வந்து பிரச்சனையை பேச மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை, இப்படிதான் நடந்ததுன்றத பேச மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அது அந்த தமிழ் தேசியத்தின் மேல இருக்கிற ஒரு தீராத பற்று. அதே மாதிரி அவர் அண்ணன் மேலயும் சரி, அங்க பழகி இருக்கும் பாருங்க, எல்லாருடையும் பழகி இருக்கும் பாருங்க. இவங்க எல்லாம் வந்து உறவுங்கிறது வந்து உள் மனசுல வாங்கியாச்சு. அதனாலதான் யாருமே வந்து பெருசா அதை பேசுறது கிடையாது. பட் இது வந்து கவனிக்கப்பட வேண்டியது. கட்சியில கவனிக்கப்பட்டு இனியாவது பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனையில நம்ம மாட்டக்கூடாது. ஏன்னா பொருளாதார இழப்பு வெறும் உளவியல் மட்டும் கிடையாது, பொருளாதார இழப்பு இருக்குல்ல. எல்லா இடத்துலயும் சின்னத்தை அச்சடிச்சாச்சு இல்லையா? விவசாயின்றதை கொண்டு போய் சேர்த்தாச்சு, அச்சடிச்சிருக்கோம். அந்த துண்டறிக்கை, போஸ்டர்ஸ், மீடியா.
ஒரு பெரிய பிராண்டிங்க்கும் ஒரு பெரிய செலவு இருந்திருக்கும் மேம்.
ஆமா, அது வந்து பொருளாதார இழப்பு. இப்போ நம்ம தமிழர்கள் இருக்கும் நிலையில வந்து நமக்கு பொருளாதாரம் திருப்பியும் முதல்ல இருந்து கொண்டு வரணுங்கிறது சிரமம் தான். இப்போ தமிழர்கள் வந்து I think this is the time we have to contribute. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். நேரா வந்து நான் அண்ணனுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா உங்க தொகுதியில இருக்கவங்களுக்கு கொடுங்க. நீங்க எந்த தொகுதியில இருக்கீங்களோ அந்த நாம் தமிழருக்கு உங்களுக்கு அந்த தமிழர் எல்லாருமே வந்து இப்ப வேற வழியே கிடையாது. நம்ம இதுக்குதான் ஓட்டு போட்டாகணும். தமிழ் தேசிய கட்சி வந்தே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா, எம்பிங்கிறது வந்து சாதாரண ஒரு பதவி கிடையாது. It is legislation. ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கான அதிகாரம் அவங்க கையில நம்ம கொடுக்குறோம். இப்ப ஆல்ரெடி
ஒரு பில் பாஸ் பண்ணணும்னா கூட வந்து எல்லாமே வந்து அங்க இருந்தா நம்ம பண்ண முடியும்.
எக்ஸாக்ட்லி. ஆமா, எம்பிஸ் தான். நம்மளோட எம்பிஸ் வந்து ஓகே இந்த பில் பாஸ் பண்றதுக்கு நாங்க ஓகே சொல்றோம்னு ஓட்டு போட்டா மட்டும்தான் வந்து ஒரு பில் பாஸ் பண்ண முடியும். டாக்ஸ் ஸ்லாப்ஸ் வந்து இவங்க கிட்டதான் பெர்மிஷன் கேட்கணும். அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ்பென்சஸ், கவர்மெண்ட் எக்ஸ்பென்சஸ், இதுக்கு இந்த ப்ராஜெக்டுக்கு இவ்வளவு செலவு பண்ணோம். இப்போ இது எல்லாமே வந்து அத்தனை எம்பிக்களும் வந்து சேர்ந்து ஓட்டு போட்டா மட்டும்தான் வந்து அதை பாஸே பண்ண முடியும், ஒரு பில்லாவே பாஸ் பண்ண முடியும். அப்போ அந்த வலிமை மிக்க அதிகாரம் மிக்க இடத்துல இருக்காங்க. பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் கூட இவங்க ஓட்டு போட்டுதான். அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ், டெபுட்டி ஸ்பீக்கர்ஸ், இதெல்லாம் வந்து இவங்க ஓட்டு போட்டு தான் வந்து it will happen. அப்படிங்கிற போது அந்த பொசிஷன் காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்தியங்கிறது வந்து வெஸ்ட்மினிஸ்டர் அந்த லா படி தான் வந்து இந்த என்ன சொல்றது, இந்த ராஜ்யசபா, லோக்சபா, அப்பர் ஹவுஸ், லோவர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க டிவைட் பண்ணி இருக்கிறது. ஆனா வெஸ்ட்மினிஸ்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு இனக்குழு மக்கள் அங்க இங்கிலீஷ், பிரிட்டிஷ்ன்றது இங்கிலீஷ்ங்கிறது ஒரு இனக்குழு. அவங்களுக்கு அது வந்து அந்த அந்த கைண்ட் ஆஃப் அந்த பிரிச்சு அதே சமயம் மேல ஒரு பவர், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து குட்டி குட்டி பவர்னு கொடுக்கறது வந்து பிராக்டிக்கல். பட் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல இனக்குழுக்கள் இங்க இருக்கோம் நம்ம.
It's just not one community. அதே மாதிரி ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு மொழி இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு, அரசியல் இருக்கு. அரசியல் கூட நமக்கும் அவங்களுக்கும் வேற வேறதான், வடநாட்டவருக்கும் நமக்கும் வேற வேறதான். அப்போ இந்த சூழல்ல வந்து ஒரு ஒன்றியம் எடுத்துட்டு நாங்க கொடுக்கக்கூடிய லாங்குவேஜ் ஹிந்தி தான், ஹிந்தி தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு அவங்க கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா பல இனத்தினுடைய உரிமைகள் வந்து மறுக்கப்படுது. இப்ப இன்னைக்கு வந்து மோடி வந்து ஒரு ப்ராஜெக்டை திறந்து வச்சுட்டு போயிருக்காரு, which is a project that was rejected by the abroad countries. பல பல தேசங்கள் வந்து அதை வந்து வேண்டாம்னு சொன்னதுக்கு தமிழகத்துல, ஆமா, தமிழகத்துல வந்து பண்ணிட்டு போறாங்க.
கல்பாக்கத்தோட ப்ராஜெக்ட் சொல்றீங்க.
அப்ப இந்த நாசுக்கார வேலை வேண்டாம்னு சொல்றதுக்கான அதிகாரம் நமக்கு இல்லைன்னு தான் வந்து நம்மளுடைய அரசு சொல்லுது. சில இதெல்லாம் வந்து இல்ல ஒன்றிய அரசு சொல்லிச்சுன்னா அதை மீற முடியாது அப்படின்னு. அப்ப அந்த இடத்துல வந்து தமிழர்களான நம்ம எப்படிப்பட்டவங்களை வந்து நம்ம எம்பி செலெக்ஷனுக்கு கொண்டு போகணுங்கிற அந்த எண்ணத்தை நம்ம உருவாக்கிக்கணும். இந்தியர்களா தமிழர்களா நம்ம எப்படி யோசிப்போம்னா, தமிழகத்துக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் ஆட்சி செய்யணும். வேற இந்தியம்னு வரும்போது நாங்க வேற ஒருத்தருக்கு, இப்ப இங்கன்னா நான் திமுகவுக்கு வாக்கு போடுவேன், அங்கன்னா நான் காங்கிரஸ்க்கு இல்லைன்னா பிஜேபிக்கு.
அங்கன்னா காங்கிரஸ்
அந்த பார்வையை நம்ம வந்து உடைச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். As I was discussing, என்ன அப்படின்னா நம்மளுடைய சிஸ்டம் வந்து is not a federal system. Federal கிடையாது. நம்ம இண்டிபெண்டா நம்மளால இயங்க முடியாது. அது எந்த அளவுக்கு கிரஷ் பண்றாங்கன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி டாக்ஸஸ் வந்து நம்மளுடைய டாக்ஸஸ் நம்ம கிட்ட இருந்தது, சில வரிகள் மட்டும்தான் அங்க போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ எப்படி இருக்கு, நமக்கு SGST கூட அங்க போயிட்டு தான் ரிட்டர்ன் வரணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு பாருங்க.
எல்லா வரியும் அங்க போயிட்டு தான் ரிட்டர்ன் இருந்தது.
Everything we are depend. நம்ம சம்பாதிச்சது கடன் மட்டும்தான் வந்து தமிழ்நாடுன்னு நம்ம பேர்ல இருக்கு. ஆனா வருமானங்கள்லாம் பாத்தீங்கன்னா சென்ட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அப்போ இது எல்லாத்தையுமே எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எப்படி நம்ம இன்னும் அதையும் தாண்டி நம்ம 40 பேரை வந்து ஸ்ட்ராங்கா, புதுச்சேரியும் சேர்த்து 40 பேரை ஸ்ட்ராங்கா நம்ம உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்க. நல்ல ஸ்ட்ராங்கான பீப்புள் நீங்க அனுப்புனீங்கன்னா கூட யோசிச்சு பாருங்க, 535 பேர், அதுல உத்தரப்பிரதேஷுக்கும் பீகாருக்கும் தான் அதிக அளவுல வந்து உங்களுக்கு எம்பிக்கள் இருக்காங்க. அப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப 80க்கும் மேல இப்போ அதிகம் பின்தங்கி இருக்கிற ஒரு ஒரு மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகாரும் தான்.
80க்கும் மேல
இது நம்ம கேள்வியே கிடையாது. ஆனா ஏன் அப்படி ஆனாங்கன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்தியம் சுதந்திரம் அடைஞ்ச உடனே ஹிந்திய தன்னுடைய அலுவல் மொழியா ஏத்துக்கிட்டது வந்து பீகாரும் உத்தரப்பிரதேசம்.
பீகாரும் யூபியும்.
எஸ், அந்த ரெண்டு இதுதான் வந்து உடனடியா அதை அக்செப்ட் பண்ணிடுச்சு. ஆனா நீங்க எந்த இடத்துல நிக்கிது பாருங்க. தாய்மொழிக்கான பலம் அதுதான். தாய்மொழி நமக்கான மொழி, நம்மளுடைய அறிவுக்கான மொழி, நம்மளுடைய கலாச்சாரத்துக்கான மொழி, நம்ம பண்பாட்டுக்கான மொழி. அப்ப அந்த தாய்மொழியை விட்டு விலகும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு பின்னடைவு வந்து சேரும். அந்த பின்னடைவு வந்து அவங்க வெறும் லேபரர்ஸ். இன்னைக்கு அம்பானி கல்யாணத்தை பார்த்து, அம்பானி தானே, ஆமா அம்பானி வீட்டு கல்யாணம் தான்.
அம்பானி.
அதாவது it's pre வெட்டிங்கா. அந்த ப்ரீ வெட்டிங்க்கு எவ்வளவு 1 லட்சத்தி இல்ல 1260 லட்சம் கோடினாங்க.
1000 கோடி.
What is this?
ஆமா.
ஒரு ப்ரீ வெட்டிங் ஃபுட் மட்டுமே 200 கோடி பிளஸ் என்னமோ எஸ்டிமேட்டட் 200 கோடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அம்பானிக்கள் வளரணும்னா உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, இப்போ மத்த மாநிலங்கள்லயும் வந்து ஏழ்மை வறுமைக்கு, அதாவது 15,000 ரூபாய் வருமானம், மாத வருமானம் வாங்குறவங்க எத்தனை பெர்சன்டேஜ்னு உங்களுக்கு தெரியுமா? இந்தியால இந்த வருட கணிப்புப்படி வெறும் 15,000. Can you guess?
தெரியல.
74%. 74% மக்கள் வந்து வெறுமனே என்ன சொல்றது, 15,000 ரூபாய் தான் மாத வருவாயா பெற்றுக் கொண்டிருக்காங்க. அப்போ ஆனா உழைப்பு பாத்தீங்க அப்படின்னா அம்பானி ஒரு நாளைக்கு என்ன உழைப்பு போடுறாரு அதே உழைப்பு தான் இங்க இருக்கிறவனும் போடுவான்.
அதை விட ஜாஸ்தியாவே போடுவாங்க.
உடல் உழைப்பு அதேதான் இருக்கும், மைண்ட் உழைப்பும் இருக்கும். ஆனா யார் அதை சம்பாதிக்கிறா, யார் அதை அறுவடை பண்றாங்க, எப்படி வந்து லெஜிஸ்லேஷன் இந்த மாதிரி போகுது? அவங்க இப்ப அவங்க எல்லா லோன்ஸும் கட்டிட்டாங்களா? கிடையாது. அவங்க லோனை கட்டாத லோனை வந்து ஓகே பண்ணிட்டு அதுக்கப்புறம் புது லோன் கொடுக்குறாங்க. எப்படி? What is the system? அந்த சிஸ்டமே தவறா இருக்கு இல்லையா? அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அரசியல் அமைப்பு எழுதும் போதே தவறாதான் எழுதிட்டாங்கன்றது என்னுடைய கண்ணோட்டம். அது வந்து அந்த அந்த தூர பார்வையில வந்து வேற்றின மக்கள் வந்து இங்க அவங்களுடைய இடத்தை வந்து அந்த 3% சொல்றோம் நம்ம, அது 3% எவ்வளவுன்னு தெரியாது. ஆனா அவங்களுடைய ஆளுமை அவங்களுடைய இது வந்து இங்க நிலைநாட்டுறாங்க. அப்ப அந்த இடத்துல தமிழர்களா நமக்கு இப்ப வேற வழி கிடையாது. ஏன்னா அரசியலமைப்பு சட்டப்படி தனி நாடு குடுன்னு கேட்டாலும் நம்மள உள்ள புடிச்சு போட்டுருவாங்க. அதை கேட்காதபடிக்கு
தேசிய
ஆமா, தேசிய பாதுகாப்பு சட்டம். அப்ப அதை கேட்காதபடிக்கு நம்மள அப்பவுமே நம்மள க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து அதை வச்சே நம்ம உள்ள வந்து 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 நம்மளுடைய அதிகாரங்களை நம்மளுடைய எல்லாத்தையுமே வந்து தொலைக்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியால இருக்க அத்தனை இனக்குழுக்களும் வந்து அடிமை இனக்குழுக்களா தான் இருக்காங்க. அதுல ரொம்பவும் ரொம்பவும் மலிவா ரொம்பவும் கேவலமா ஒரு ஒரு குடி இருக்கு அப்படின்னா அது தமிழ் குடி தான்.
மேம், நான் இன்னொரு கேள்வியும் கேட்கணும்னு நினைச்சேன். நாம் தமிழர் கட்சி வந்து எனக்கு தெரிஞ்சு ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து எப்பயுமே ஒரு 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 மாதிரி கிராஜுவலாக க்ரோ ஆகிட்டே வந்திருக்காங்க. ஆனால் கடைசி ஒரு 6 மாதங்களாக பார்க்கும்போது அதாவது வந்து கட்சி ரீதியாகவே நிறைய பிரச்சனைகள், ஒரு பக்கம் வந்து பழைய ஆட்கள் நிறைய பேர் வெளியே போகிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து NIA சோதனை நடக்குது, இப்போ ஒரு பக்கம் வந்து விவசாயி அந்த சின்னம் வந்து பறிப்போகுது, அடுத்தடுத்து வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து பாதிக்கிற வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடக்குது. இதுல இருந்து வந்து நாம் தமிழர் கட்சி மீண்டு வரும் நீங்க நம்புறீங்களா?
இல்ல, நான் நம்புறேன். நான் 100% நம்புறேன். அதாவது தமிழர் இது வரைக்கும் வந்து அதாவது தமிழர்கள் வந்து மொழி போராட்டம் நடந்தது இல்ல, இந்த நிலத்துல தானே அது நடந்தது. மொழி போராட்டம் இந்த இடத்துல தானே நடந்தது. இன்னைக்கு வந்து திமுக ஒரு ஒரு
திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது தானே மேம்?
ஆமா, ஆமா. இன்னைக்கு ஒரு போஸ்டர் ஒண்ணு பார்த்தேன். ஜல் ஜீவனா, ஜல் ஜீவன். அதாவது நீங்க
ஜல்ஜீவன், அதாவது வந்து தண்ணி, அதாவது வந்து நீங்க பாத்ரூம் ஏதாவது கட்டுறீங்கன்னா அது அந்த கனெக்ஷன் ஜல்ஜீவன் மூலியமா தான் எடுக்கணும் அப்படின்ற அந்த திட்டம் நினைக்கிறேன் மேம்.
வாட்டெவர். எனக்கு என்னன்னா, அது ஸ்டாலின் படத்துக்கு கீழ வந்து அந்த திட்டம்னு போட்டிருந்தது. எதுக்காக வந்து வந்து ஹிந்தி மொழியில நம்ம அந்த அந்த இத குடுக்கணும்? Why should we? ஆனா இன்னைக்கு அந்த அவல நிலைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, தமிழ் மக்கள் அதை கேள்வியா உட்படுத்துவாங்க. நம்மளுடைய உணர்வுகள் வந்து திருப்பியும் தட்டி எழுப்பப்பட்டிருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப மூத்த குடி. இது தமிழ் குடிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மூத்த குடி. அப்ப இதை வந்து ஒண்ணும் இல்லாம பண்ணி, நம்ம எல்லா இடத்துல இருந்தும் அப்படி ஆட்டு மந்தை மாதிரி ஒன்னா சேர்த்து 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 கொண்டாந்து தமிழ்நாட்டுல விட்டுட்டு அந்த தமிழ்நாட்டிலேயே நம்ம வாழ்றதுக்கான வழியை குறைச்சிட்டாங்கன்றதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப இந்த எதிர்ப்புகள் எதுக்காக அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் மக்கள் விழிப்படைய ஆரம்பிச்சுட்டாங்க. என்னுடைய உரிமைகள் மறுக்கப்படுது, என்னை ஆள்றவன் தமிழன் கிடையாது, எனக்கான உரிமைகள் தமிழன் ஆண்டாதான் கிடைக்கும், அதே மாதிரி தமிழ் மொழியை வளர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை வளர்த்து விட்ட அந்த அந்த குள்ளநரித்தனத்தை மக்கள் உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி இப்போ இது இந்த 6 மாசமா நடக்கிற விடயங்கள் கூட வந்து ஆக்சுவலா நான் வந்து மனசார கடவுளுக்கு நன்றி தான் சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா, இது பல பேரை வந்து கேள்விக்குட்படுத்தி இருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேரு, ஐயோ எத்தனை எதிர்ப்பு, ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் நாம் தமிழர் இப்படி போட்டு போட்டு அடிக்கிறாங்க. ஏன்னா இப்ப NIA சோதனை நடந்துச்சு பாருங்க. NIA அந்த அந்த ஆட்கள் வந்து ரொம்ப பெரிய ஆட்கள். We respect them in the ஒரு கண்ட்ரில, ஒரு தேசத்துல இருந்து பார்க்கும்போது அவர்கள் மதிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்க அத்தனை பேர் வீட்டுல சோதனை போயிட்டு ஒண்ணும் இல்லாம வெளியில வந்திருக்காங்க. So that itself is proof. என்ன, அதாவது ஏதாவது கிடைக்குமா? அதே மாதிரி உள்ள குழப்பங்கள் வருது சொல்றீங்க இல்லையா, அந்த உள்ள குழப்பங்கள் யாரால வருதுன்னா வெளியில இருந்து வந்த மக்களாலதான் வருது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா, அந்த திருச்சி தான் நினைக்கிறேன், ஒரு வேட்பாளர் போட்டிருக்காங்க. நமக்கு மத்த வேட்பாளர்கள் எல்லாம் வந்து க்ளோஸ் டு ஹார்ட்னு வச்சுக்கோங்க. ஆனா இது வந்து புதுசா, ஏன்னா உள்ள இருக்கிறவங்களுக்கே அது ஒரு வருத்தமா இருந்தது. பாத்தீங்க அப்படின்னா அந்த மாலை போட்டாங்க. நாம் தமிழர் மேடையில நீங்க அதை பார்க்க முடியாது. அண்ணனுக்கும் யாரும் மாலை போட மாட்டாங்க, சால்வை போத்த மாட்டாங்க. இது நாம் தமிழருடைய மேடை கலாச்சாரம். இது இதெல்லாம் வந்து சரி. அதே மாதிரி சேர் போட்டு லைனா உட்கார வைக்கிறது இதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் பேசுனாங்களோ அவங்க மட்டும்தான் மேல போவாங்க. இதெல்லாம் வந்து பேசிக்கா அப்போத்துல நாங்க பார்த்து கத்துக்கிட்ட ஒரு விஷயம். ஆனா அன்னைக்கு வந்து மாலை போடுறாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நாங்க தடுத்தோம் ஆனா வந்து போட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது, நாங்க தடுத்தோம் வந்து போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு குரல் வலிமையா இல்லையா? நீங்க இது வரைக்கும் கத்துக்கிட்டதா உங்களால வந்து இங்க ப்ராசஸ் பண்ண முடியலன்னா ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வியை நான் வச்சேன். கொஞ்சம் கோபமும் பட்டாங்க என் மேல. பட் இது சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கலாச்சாரம் வந்து உள்ளே இருந்து உணவு சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து வர்றது கிடையாது. வெளியில இருந்து வர்றவங்க இந்த கொள்கைய உறுதியா மனசுல வாங்காம வர்றவங்க பண்ற அந்த கல்லடி வேலை, உள்ளடி வேலை, இந்த குழப்பங்களுக்கு எல்லாம் காரணம். எனக்கு தெரிஞ்சு வந்து I think இது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சில விஷயங்கள் முடிவுக்கு வரும்ன்றதை நம்புறேன். அதே மாதிரி இவங்க இதெல்லாம் பண்றதுனால நாம் தமிழர் வீழும் அப்படின்னா அது வந்து பகல் கனவு தான். வேணா இவிஎம்ல வேணா அவங்க இவிஎம்ல வேணா ஏதாவது பண்ணலாம்.
மேம் இப்போ வந்து மேம் இவிஎம் தான் இன்னொரு கேள்வியும் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சியா வந்து நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. இப்போ வந்து அடுத்து இப்போ பிஜேபி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, திமுகவுக்கு மாற்று அதிமுகவுக்கு மாற்றுன்றதெல்லாம் தாண்டி நாங்கள் இங்கே ஒரு பெரிய கட்சியாக வரணும் அப்படின்றதுக்காக ஒரு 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 முன்னெடுப்பு எடுத்து இப்போ வந்து பிரதமர் கூட வந்து எப்பயுமே வராத பிரதமர் 3 தடவை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ இப்போ வந்து அந்த நாம் தமிழர் கட்சி இருக்கிற இடத்த வந்து தள்ளிட்டு இவங்க அந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்களா?
கண்டிப்பா. இங்க பாருங்க, இப்ப யூடியூப்ல தான் நம்ம எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால யாரு உட்கார வைக்கிறாங்க? திமுக, பாஜக, அதிமுக எப்பயாச்சும் தான். திமுக, பாஜக இததான் வந்து மக்கள் மனசு இடையில காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் எப்படியாவது உள்ள வந்துடலாம் அப்படிங்கறதுல வந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த போதை மருந்து விஷயமா கூட வந்து பேசிட்டு இருக்காங்க இல்லையா? போதை மருந்து.
ஆமா மேம்,
இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, அந்த குஜராத்ல ஒண்ணு மாட்டுச்சு தெரியுமா? அதானிதுன்னு நினைக்கிறேன்.
அது அமைதியா. ஆமா மேம், ஆமா 3.
ஒரு கண்டெய்னர் ஃபுல்லா போதை மருந்து. What is the result?
ஆமா
அது என்ன ஆச்சு? இதை நான் சப்போர்ட் பண்ணல, இதை கண்டிப்பா நான் சப்போர்ட் பண்ணல. போதை மருந்துக்கு பெரும் எதிர்ப்பாளராக தான் நம்ம இருக்கோம். அதாவது அது ஒரு இப்போ ஒரு பாண்டிச்சேரியில ஒரு பிள்ளை இறந்தா, எதனால இறந்தா? போதை மருந்து கஞ்சா போட்டு. அது ஒரு 54 வயசு ஆளும் ஒரு 19 வயசு, 54 வயசு ஆள் வந்து தகப்பன் மாதிரி அப்பா மாதிரி இருக்க வேண்டியவர். அவரும் ஒரு 19 வயசு பொண்ணும் சேர்ந்து ஒரு 9 வயது பிள்ளைய வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்திருக்காங்கன்ற போது அந்த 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 போதையினோட அந்த இது நமக்கு தெரியுது. Really oppose that. ஆனா நான் என்ன கேக்குறதுன்னா, பிஜேபிக்குள்ளார போனா புனிதராயிடுவாங்க யாரா இருந்தாலும். தவறு செய்யறவங்க கூட வந்து நல்லவங்களாயிருவாங்க. அப்ப அது தவறான ஒரு அணுகுமுறை இல்ல, தவறான அணுகுமுறை தான்.
ஆமா மேம். ஆமா ஆமா, கண்டிப்பாக அது எதிர்க்கப்பட வேண்டிய விஷயம் தான் மேம். நான் வந்து கடைசியாக என்னோட கேள்வியாக கேட்கணும்னு நினைச்சது என்னன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து vivasayi chinnam இல்லை அப்படின்னா எந்த மாதிரி ஒரு சின்னம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நிறைய பேர் வந்து செருப்பு சின்னம்லாம் கிடைக்கலாம். இப்போ எப்படி வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வந்து வந்து ஒரு ப்ரூம் ஸ்டிக் மாதிரி ஒரு இது கிடைச்சதோ அந்த மாதிரி வந்து இவருக்கும் கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இல்லை உங்களுக்கு ஏதாவது இன்சைட்ஸ் தெரியுமா?
இன்சைட்ஸ் தெரியல. இப்போ எல்லா செருப்பு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் யோசிச்சுட்டு இருந்தேன், செருப்பு இருந்தா எப்படி ப்ரமோட் பண்றது, விசில் இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சேன். காரணம் என்னன்னா, அங்கங்க விசில் அடிக்கும்போது என்னன்னா அது சின்னம் அப்படின்னு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். பட் அதுவும் தப்பா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எல்லாரும் செருப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, செருப்பு இருந்தா நல்லா இருக்கும். ஆனா செருப்பு வந்து ஆக்சுவலி சமூக நீதியின் அடையாளம். I don't know whether you will accept it. சமூக நீதியின் அடையாளம் அது. அதே சமயம் வந்து அது நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய பயணங்களை சுலபமா ஆக்குறது நம்ம அணிஞ்சிருக்கிற செருப்பு தான்.
முன்னாடி வந்து ஏற்றத்தாழ்வுக்கான மிகப்பெரிய ஒரு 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 டூலா இருந்தது அதானே மேம். நீங்க செருப்பு போட்டா செருப்பு போடாதவங்க அப்படின்ற மாதிரி தானே மேம் பிரிச்சே இருந்தாங்க.
ஆமா, சமூக நீதிக்கான ஒரு அடையாளமா அதை பார்க்கப்படும். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அந்த நடை, உங்களுடைய ஜேர்னி, உங்களுடைய நடை, உங்களுடைய என்ன சொல்றது, அது வந்து இன்னும் சீரா இன்னும் இன்னும் தூரம் நடக்கிறதுக்கு அது உங்க செருப்பு இருந்தா தானே நீங்க can walk peacefully. இல்லைன்னா நமக்கு கல்லு, முள்ளு, கரடு, இல்ல வெயில், மழை அப்படின்ற போது அது கால்ல படாம நம்மள பாதுகாப்பா அதை கொண்டு போறதுக்கான அந்த வேலையை அது செய்யறதுனால, அதே மாதிரி நம்மளுடைய இனத்துக்கான பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு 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 பார்ட்டியா, ஒரு கட்சியா நம்மள வந்து வெளிப்படுத்திக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தெரியல. ஆனா விவசாயம் சார்ந்த சின்னங்கள் வந்து I think it will not work now. அது குழப்பிடும் மக்களை. சோ அண்ணா அதுல மட்டும் கவனமா இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா,
ஏன்னா இப்போ நெல்லா இருக்கிற மாதிரி சொல்லி போட்டிருந்தாங்க, நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இல்ல அந்த அதே மாதிரி விவசாயம் சார்ந்த அந்த
ஏன்னா நெல் அந்த மாதிரி இதுனா கதிரறிவால் ஏற்கனவே வந்து கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்டுக்கெல்லாம் வந்து நிறைய அந்த மாதிரி சின்னங்களே நிறைய இருக்குல்ல மேம். அது ஒரு கன்ஃபியூசிங்காக மாறிடும்.
இல்ல அந்த சின்னங்கள் இல்ல, இப்ப விவசாயிக்குமே இதுக்குமே கன்ஃபியூஷன் ஆயிடும்.
ஓகே
அப்போ விவசாயி தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் விவசாயி அந்த நம்ம கொடுத்த கரும்பு விவசாயி அதுக்கு போய் போட்டு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. அப்போ டோட்டலி அதுல இருந்து வேறுபட்டு தான் இருக்கணும். இது வந்து 100% ஒரு அட்வர்டைசிங் பர்சனாவே நான் இதை சொல்வேன். நம்ம விளம்பரத்துறையில இருக்கிறதுனால இதை வந்து கவனமா you should take. நமக்கு செட் ஆகுது, நம்மளுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய கருத்தியலுக்கு செட் ஆகுதுங்கிறதுக்காக இப்ப அதை எடுத்தா அது நமக்கு ரிஸ்கா போயிடும். இது வந்து ஒரு விளம்பர முகவரா
மேம், இப்போ எவ்வளோ கஷ்டம் மேம். இப்போ ஒரு சின்னத்தை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரங்கள் 10 நாளுக்குள்ள வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுல இருந்து ஒரு மாசத்துல எலெக்ஷனை வந்து போய் ஃபேஸ் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம் மேம் போய் ஃபேஸ் பண்றது?
இல்ல கஷ்டம் வந்து இப்போதைக்கு நான் எதை பாக்குறேன் அப்படின்னா பொருளாதாரத்தை மட்டும்தான் பாக்குறேன். கொண்டு போய் சேர்க்கறது வந்து எல்லாரும் செஞ்சிருவாங்க. இப்ப நானே வந்து ஒரு உறுதியோட இருக்கேன். நானே வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சு எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுமோ, என்னென்ன கொண்டு போக முடியும், எவ்வளவு சிம்பிளிஃபையா கொண்டு போக முடியுமோ கொண்டு போகணுங்கிற ஒரு மன உறுதி என் உறுதிக்கே இருக்குன்ற போது, அங்க உழைச்சிட்டு இருக்கவங்க, களத்துல நிக்கிறவங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெறி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுவும் வந்து அவங்களுடைய இத்தனை இத்தனை வேலை செஞ்சவங்க வந்து நம்மளால அடுத்தது ப்ரொசீட் பண்ண முடியல அப்படிங்கிற போது அந்த ஒரு வெறி வரும்ல, அந்த வெறி கொண்டு போய் சேர்த்துறோம். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, அந்த வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க வந்து, அதாவது எந்த சார்பும் இல்லாம சரி எது சரியா இருக்கோ அதை பார்த்து போடுவோம்னு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து அவங்களா தேடுவாங்க. ஓகே இப்போ சின்னம் இல்ல, இவங்களுக்கு அடுத்து என்ன சின்னம்ன்றது ஆர்வமா தேட ஆரம்பி it's like இப்ப அண்ணன் வந்து ஒரு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆமா தவறுதான் சொல்லிட்டு கடந்து போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் கடந்து போகல, அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. அது பேசு பொருளா இருந்துகிட்டே இருந்தாதான் மக்களும் வந்து ஓகே நெக்ஸ்ட் what, அடுத்த சின்னம் என்ன அப்படிங்கிறத தேட ஆரம்பிப்பாங்க. So I think that was the right, அது மாஸ்டர் மூவ்னு தான் சொல்லுவேன் நான். It's a master move and he is done it. இப்போ அந்த சின்னம் வந்து போய் சேர்ந்துரும். எங்க நமக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்னா, வயதானவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க படிக்காதவர்கள், கொஞ்சம் படிப்பு இதெல்லாம் டக்குன்னு புரியாதவங்க, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்னாலே கொஞ்சம் பதட்டப்படுறவங்க, இவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவு இருக்கு. It'll be very difficult for them. So அங்கதான் வந்து நான் ஒரு பின்னடைவை பாக்குறேன். இன்னொன்னு இப்ப இந்த பிஏபி கொண்டு வந்து நான் 40 தொகுதியில, இப்ப ராஜவேல் நாகராஜன் சொல்லியிருந்தாரு இல்லையா, 40 தொகுதியிலையும் நாங்க நிற்போம்.
ஆமா
அப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது வரும். பட் I think இப்போ கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு போருக்கு ரெடியான ஒரு மனநிலையில.
மேம், அப்படி பார்த்தா வந்து சீமான் அவர்கள், இன்னொன்னு வந்து சீமான் அவர்கள் வந்து இதை பெருசா பிராண்ட் பண்ணிடுவார் அப்படின்ற நம்பிக்கை என்னை போன்ற நிறைய ஊடகவியலாளர்களுக்கே இருக்கு. ஏன்னா வந்து இந்த கட்சியோட பெரிய அடையாளமே அவர் தானே மேம் இருந்திருக்காரு. ஸோ வந்து இதை போய் ரீச் பண்றது அவருக்கு ஒரு பெரிய இதுவா இருக்காதுன்னு நான் நம்புறேன் மேம்.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே அதை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துலதான் வந்துரும். எனக்கு தெரிஞ்சு வந்து இவ்வளவு இடர்கள் இருக்கும்போது இப்போ எனக்கு தெரிஞ்சு ஊடகவியலாளர்களே வந்து இல்ல நாம் தமிழர் ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ரியலைசேஷனுக்கு வந்தாச்சு. அப்போ என்ன பகச்சுக்க கூடாது இல்ல, ஐயோ நம்மளுடைய மீடியா வந்து இந்த தூணா இருக்க வேண்டிய மீடியா வந்து ஒரு கட்சிக்கு தூணா, ஆட்சி செய்யறவங்களுக்கு தூணா மாறிட்டு வருது. அதுதான் ஒரு பெரிய டிராஜடி. அதனாலதான் தவறுகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு, தவறுகள் குறையறது இல்ல. நம்ம சுட்டி காட்ட நடுநிலைன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா என்ன சொல்றது, I don't know, நடுநிலைக்கு தவறான அர்த்தம் தான் இங்க இருக்குன்னு நான் நம்புறேன். இப்போ நான் வந்து தமிழ் தேசியவாதி தான். தமிழ் தேசியம் தான் வந்து என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய உயிர், என்னுடைய எல்லாம் நான் நினைக்கிற ஆளு. அப்படிதான் வாழ்ந்துட்டும் இருக்கேன். அதுக்காக வந்து சரி நாம் தமிழர் செய்யற எல்லாத்தையும் வந்து கண்ணு மூடிட்டு அக்செப்ட் பண்ணி பண்ண மாட்டேன். அதுதான் நடுநிலைன்னு நான் நம்புறேன். அதை என்ன சொல்றது, நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றம் என்ற அந்த பரம்பரையில வந்தவங்க இல்லையா? அப்ப தவறுகளை எடுத்து சொன்னோம். எதுக்காக சொல்றோம் அப்படின்னா அந்த தவறு திரும்பிய செய்யாம இருக்கிறதுக்காக சொல்றோமே தவிர்த்து குற்றப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்றது கிடையாது. அப்ப அந்த இடத்துல வந்து ஊடகமும் அதே மாதிரிதான் வேலை செய்யணும். எல்லாருக்கும் சார்பு இருக்கும். எவ்ரிபடி will have. உங்களுக்குமே வந்து ஒரு அரசியல் இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சார்பு இருக்கு.
ஏன்னா நம்மளுடைய வாழ்வியல் பொறுத்து அது. எனக்கு எது சரின்னு படுது அப்படிங்கிறத பொறுத்து நான் ஒரு சார்பு நிலை எடுக்கதான் செய்வேன். அந்த சார்பு நிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா யாருக்கிட்ட காசு இருக்கோ அவங்களுக்கான ஒரு டூலா மாறிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து is not அது நடுநிலைவாதம் கிடையாது. எது சரியோ அதுல பயணிக்கிறது, உறுதியா பயணிக்கிறது. எனக்கு எங்க வாய்ப்பு கிடைக்குது, எனக்கு யாராவது பதவி கொடுக்குறாங்களா, ஓகே நான் உடனே ஜம்ப் ஆறேன். யாராவது எனக்கு பணம் கொடுக்குறாங்களா, சரி உடனே அவங்களுடைய கருத்தையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து நடுநிலைமை கிடையாதுன்றதுதான் என்னுடைய பார்வை.
மேம் ரொம்ப நன்றி மேம். எப்பயுமே வந்து தமிழ் தேசியம் குறித்தும், அதுவும் நாம் தமிழர் கட்சியில நீங்க வந்து விலகி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு எப்பயுமே நீங்க வந்து ஒரு பெரிய பலமாகவும் நிறைய குரல்களை எழுப்பிட்டே இருப்பீங்க. இன்னைக்கும் வந்து அவர்கள் வந்து ஒரு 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 கஷ்டகாலம் தான் சொல்ல முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையிலும் நீங்க வந்து அந்த கட்சியை சார்ந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் மேம். நன்றி மேம்.
நன்றி, நன்றி.